வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போறோம். 100 நாள் வேலை திட்டம் எம்ஜிஎன்ஆர்எஸ்ல ஒரு புது அப்டேட் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து ஆதார் மேப்பிங்கு, ஆதார் சீடிங்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆதார் மேப்பிங் வந்து கைரேகை மூலமாக வந்து பணம் எடுக்கிறதுக்கு பேங்க்கில் லிங்க் பண்ணுறது, ஆதார் சீடிங்கிறது வந்து உங்கள் வேலை அட்டை வந்து லைவில் இருக்கிறதுக்கு வந்து ஆதார் சீடிங், ஆதார் கார்டு கொடுத்து என்ரோல் பண்ணிக்கிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா என்எம்எம்எஸ் ஆப் மூலமாக ரெண்டு வேளை வந்து காலை மதியம் ரெண்டு வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன்ஸ் எடுப்பாங்க. அதான் உங்களுக்கு சம்பளம் வரும். அது மட்டும் இல்லாத மத்திய அரசு வந்து இப்போ சம்பளம் கூட அவங்க உயர்த்தினாங்க, 336 ரூபா வந்து உயர்த்திருக்காங்க 319 ரூபாலேருந்து. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச அப்டேட் தான். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஜாப் கார்டு வந்து ரெனியூல் பண்ணுவீங்க. உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு புது உள்ளாட்சி தேர்தல் வரப்போ ஒரு ஒரு டைமும் வந்து ஜாப் கார்டு ரினியூல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்ன ஒரு புதிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து E-KYC வந்து ஒரு புது மெத்தடை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ எம்ஜிஎன்ஆர்எஸ் திட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாமே வந்து E-KYC compulsory பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. E-KYC எங்கே பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணித்தள பொறுப்பாளர், ஒர்க்மேட்டுன்னு சொல்லுவாங்க, பணித்தள பொறுப்பாளர் போய் அவங்கக்கிட்ட வந்து E-KYC பண்ணிக்கோங்க. அது பண்ணால் தான் வந்து இனிமேல் ஒர்க் பண்ண முடியுன்ற மாதிரி மத்திய அரசு வந்து புது அப்டேட் வந்து நாடு முழுவதும் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து E-KYC compulsory பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க உங்கள் ஏரியாவில் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா வந்து பிப்பு, பிபிஎல் லிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்தை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா கிராமப்புறங்களை விட்டு வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் எம்ஜிஎன்ஆர் திட்டமே கொண்டு வந்திருக்காங்க. அந்த 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எம்ஜிஎன்ஆர் திட்டமே இருக்குது. இந்த ஒரு அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.